வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். போன இதில் வந்து நம்ம மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த லக்னத்தை வந்து எந்த லக்னத்தில் இணைச்சோம்னா திருமண வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும்னு பார்த்தோம். எப்பயுமே திருமண வாழ்க்கைக்கு நெருப்பு ராசி அப்படின்னா நெருப்பு ராசியும் காற்று ராசியும் சேர்க்கலாம். இந்த நெருப்பும் காற்று வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீர் ராசி, நில ராசி இது மாதிரி தான் சேர்க்கணும். இதுதான் வந்து ரெண்டு பேர்த்தோட லக்கணம் தான் வந்து ஒரு மனிதருக்கு பார்ட்னர்கிட்ட ஒரு தாம்பத்திய சுகம் கொடுக்குறதோ, ஒரு விட்டு கொடுத்து போகிறதோ, அனுசரித்து போகிறதோ எல்லாமே லக்னம் தான். ஒருத்தர் என்ன மாதிரி இன்னொருத்தருக்கும் அதே எண்ணங்கள் இருக்கும்போது அது நல்லாயிருக்கும். எப்பயுமே லக்னம் வந்து 1, 3, 5, 7, 9, 11 இப்படின்ட்டு இருக்கிறது வந்து சேர்க்கலாம். இதெல்லாம் வந்து நல்ல லக்னங்கள். 2, 4, 6, 8, 10, 12 லக்னத்துலேருந்து எண்ணி வர 2, 4, 6, 8, 10, 12 இது வந்து இணைக்கும் போது அது கொஞ்சம் பார்க்கணும். இதில் வந்து நட்பு கிரகமாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லாட்டினா நம்ம அதை இணைக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து சிம்ம லக்னத்துக்கு நம்ம பார்க்கலாம். சிம்ம லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா மகர லக்னம் வந்து இணைக்கக்கூடாது. சிம்மமும் மகரம் வந்து 6, 8 சசாசகமாக வேலை செய்யும். அது ரெண்டும் இணைக்கக்கூடாது. கன்னி லக்னமும் பார்த்திங்கன்னா 2, 12 இயங்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பகை கிரகம், அதுவும் இயங்கக்கூடாது. சிம்மமும் ரிஷபமும் பார்த்திங்கன்னா அதுவும் பகை கிரகம், 4, 10 ஆக்டிவேஷன் ஆகும், அதுவும் இணைக்கக்கூடாது. இப்போ எது இணைக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிம்மன்றது ஒரு நெருப்பு ராசி, ஸ்திர ராசி. அது சிம்மன்றது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் தான் அது அதிபதி. அவருக்கு வந்து நட்பு கிரகம்னு பார்த்திங்கன்னா மேசம், சிம்மம், தனுசு. இது பார்த்திங்கன்னா 1, 5, 9 தான் வரும். இதுதான் நட்பு ராசி, இது நெருப்பு ராசி, இது இணைக்கலாம். அதுக்கப்புறம் துலாம், கும்பம், மிதுனம் இது மூணுமே காற்று ராசி. 3, 7, 11 இயங்கும். இந்த காற்று ராசி நெருப்பு ராசி இணைச்சோம்னா ரெண்டு பேரும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஒரு நல்லாயிருக்கும். ரெண்டு பேருமே வந்து ஒரு ஹாப்பியாகிற மாதிரி இருக்கும். இது ஒரு ஆண் ராசி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நட்பு ராசி அப்படின்னா விருச்சிகம், மீனம், கடகம் இது நாலும் பார்த்திங்கன்னா 4, 8, 12 இயங்கும். இருந்தாலும் அது நட்பு ராசி. தசாபுத்தி ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த சிம்ம லக்னத்துக்கு இந்த ஜாதகத்தை இணைக்கலாம். அவங்களுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10, 15 ஜாதகம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து லக்ன பொருத்தம் பாருங்கள். அதுக்கப்புறம் தசாபுத்தி 7ஆம் பாவம் பார்க்கணும், செவ்வாய் சுக்கிரனையும் பார்க்கணும், குழந்தை பிறப்புக்கு குருவும் பார்க்கணும். இவ்வளவும் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு லக்ன பொருத்தத்தை பார்க்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து அது ஒரு புதனோட ஆதிக்கம் கொண்ட கிரகம் கன்னின்றது. அது காலப்புருஷனுக்கு 6வது ராசி, நிலராசி. எப்பயுமே அந்த கன்னி லக்னம் பார்க்கும்போது மட்டும் காலப்புருஷனுக்கு 6வது ராசினால 7க்கு அது 12 எப்பயுமே இயங்கிட்டே இருக்கும். அது கரெக்டான மேட்சிங்லாம் பண்ணணும். கன்னிக்கு பார்த்திங்கன்னா மேஷ லக்னம் பண்ணக்கூடாது. மேஷ லக்னம் 6, 8 இயங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிம்மம் வந்து 2, 12 இயங்கும். கன்னி வந்து 4, தனுசு வந்து 4, 10 இயங்கும். இந்த கன்னி லக்னத்துக்கு இந்த 3 லக்னமும் இணைக்கக்கூடாது.
லக்னத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது கணவன், கணவனுக்கு ஆப்போசிட்டாக மனைவி. அது ரெண்டு பேரையும் நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம பார்க்கணும். அப்போ தான் வந்து இணைச்சாதான் அது நல்லாயிருக்கும். கன்னி லக்னத்துக்கு யாரை இணைக்கலாம் அப்படின்னா கன்னி, மகரம், ரிஷபம் இது மூணுமே பார்த்திங்கன்னா 1 5 9 இயங்கும். இது நில ராசி, இது நல்ல நட்பு ராசி, பூமி ராசியாக இருக்கும் இது. அதுக்கப்புறம் விருச்சிகம், மீனம், கடகம் இது வந்து பார்த்திங்கன்னா 3 7 11 இயங்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீர் ராசி. அப்போ பார்த்திங்கன்னா நில ராசியும் நீர் ராசியும் இணைக்கலாம், இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி இல்லைன்னா துலாம், கும்பம், மிதுனம் இது வந்து 2 6 10 இயங்கும். இது நட்பு ராசி. தசாபுத்தி நல்லா இருக்குது அப்படின்னா இந்த துலாம், கும்பம், மிதுனத்தையும் நம்ம இணைக்கலாம், நல்லாயிருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா துலாம் லக்னம், காலபுருஷனுக்கு 7வது வீடான துலாம் லக்னத்துக்கு ஆகாத கிரகம்னு பார்த்திங்கன்னா மீனம்தான். மீன லக்னன்றது 6 8 இயங்கும் மீனத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துலாமுக்கு விருச்சகம் வந்து 2 12 இயங்கும், அதுவும் செட் ஆகாது. துலாமுக்கு கடகம் வந்து 4 10 இயங்கும், அதுவும் வந்து இணைக்கக்கூடாது. இந்த 3 கிரகமும் இணைக்க வேணாம், இது ஒன்றும் அவ்வளோ ஃபேவராக இருக்காது. அதுக்கப்புறம் துலா லக்னத்துக்கு எதை இணைக்கலாம் அப்படின்னா துலாம்ன்றது சுக்கிரனோட ஆதிக்கம் கொண்ட கிரகம் அது துலாமு. அது ஒரு காற்று ராசி. அப்போ நம்ம காற்று ராசினா நெருப்பு ராசியோடு இணைக்கணும். துலாம், கும்பம், மிதுனம் இது மூணுமே காற்று ராசி, 1 5 9 இயங்கும். இது காற்று ராசி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தனுசு, மேஷம், சிம்மம் இது வந்து 3 7 11 இயங்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு ராசி, இதையும் இணைச்சா நல்லாயிருக்கும் லைஃபு. அதுக்கப்புறம் தசாபுத்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா மகரம், ரிஷபம், கன்னி இது வந்து நட்பு ராசி. இது வந்து துலாமுக்கு வந்து மகரம், ரிஷபம், கன்னி இது வந்து சனி, சுக்கிரன், புதன் இவங்க மூணு நட்பு ராசி. இது மூணும் இணைக்கலாம், இது ஒன்றும் ஃபேவராக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அதுக்கப்புறம் நடக்கிற தசாபுத்தி அதெல்லாம் அடுத்து நெக்ஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் விருச்சகம். விருச்சிக லக்னத்துக்கு வந்து எப்பயுமே மிதுன லக்னத்தை சேர்த்தக்கூடாது, அது 6 8 சசாசகமாக வேலை செய்யும். விருச்சகம் மிதுனம் இணைக்கக்கூடாது, துலாமும் இணைக்கக்கூடாது, அது 2 12 இயங்கும். விருச்சிகத்துக்கு கும்பமும் இணைக்கக்கூடாது, அது 4 10 இயங்கும். இந்த 4 இதை வந்து 3 இதையும் நம்ம இணைக்க வேணாம். எதை இணைக்கலாம் அப்படின்னா விருச்சகம், மீனம், கடகம் இது மூணும் வந்து நீர் ராசி, 1 5 9 இயங்கும். இதுக்கு வந்து ஃபேவராக இருக்கும். மகரம், ரிஷபம், கன்னி இது வந்து பூமி ராசி, 3 7 11 இயங்கும். இது வந்து இணைக்கலாம். தனுசு, மேசம், சிம்மம் இது வந்து நட்பு ராசி, இதுவும் வந்து நம்ம வந்து இணைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு ராசி தான், இருந்தாலும் இணைக்கலாம். நட்பு ராசியை இணைச்சோம்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தசாபுத்தி எல்லாமே நம்ம பார்த்தாலும் ஃபஸ்ட்டு வந்து லக்னத்தை வந்து மேட்ச் பண்ணணும்.
அதுக்கப்புறம் திருமணம் நடக்கிற டைமில் தசாபுத்தியை பார்க்கணும். பிரிவினை இல்லாத தசாபுத்தி அடுத்தது வருதான்னு பார்க்கணும். தசையில் 6, 8, 12 தசை நடக்கக்கூடாது, புத்தியும் நடக்கக்கூடாது. அதுக்கப்புறம் 7ஆம் பாவத்திலே 6, 8, 12 இயங்கக்கூடாது. லக்னம் 6, 8, 12 இருந்துச்சுனாவே அவங்க மன வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். 7ஆம் பாவத்தோட 9ஆம் பாவம் வலுவாகுதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் குழந்தை பிறகுதான்னு குருவையும் 5ஆம் பாவத்தையும் நம்ம பார்க்கணும். இதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தசாபுத்தியும் பார்க்கணும், செவ்வாயையும் சுக்கிரனையும் பார்க்கணும். இதுதான் தாம்பத்திய சுகம் கொடுக்குறது. இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு லக்னம், அதுக்கப்புறம் மீதி எல்லாமே இதெல்லாம் பார்த்துட்டு தான் திருமணம் செய்கிற டைமில் வந்து நல்லா அகம் சார்ந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா நல்லா ஹார்மோன்ஸ் சுரக்கும், திருமண வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும். உடனே ஒரு குழந்தை பிறக்கும், மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஒரு 10 வருஷத்துக்காக தசாபுத்தி நல்லா சப்போர்ட்டாக இருக்கணும். பிரிவினை கொடுக்குற மாதிரி புத்திகள்லாம் வரக்கூடாது. இதெல்லாம் நம்ம பார்த்து தான் marriage matching பண்ணணும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.